நேற்று சாயங்காலம் தான் உமா வீடை சுத்தி பெருக்கினேன். காலங்காத்தால அவ்வளவு குப்பை பத்துக்க, எங்க இருந்து தான் வருதுன்னு தெரியல. ராத்திரி காத்தும் மழையுமா இருந்துச்சு இல்லையாக்கா, அதுல தான் நிறைய பறந்து வந்திருக்கான். என்னத்த சொல்லதுக்கு, பறந்து வருதா இல்லை எவ்வளோ கொண்டு போட்டுட்டு போறாளான்னு தெரியல. காலையில் கிளம்பி இதெல்லாம் பெருக்கி எடுக்கிறதே பெரிய வேலையா இருக்குமா எனக்கு. ஏக்கா வாங்க, உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், கண்டுக்காம நிக்கிறிய. சொல்லு சொல்லு, நீ பேசிக்கிட்டு இருந்தா கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம் வாங்கலாம். சொல்லு உமா, ஏன் என்னாச்சு? நேற்று ராத்திரி எனக்கு இவங்களுக்கும் சரியான சண்டை தெரியுமாக்கா? உங்களுக்கு தெரியுமா? என்ன இழுவ சொல்லியா? சண்டையை போட்டா? எதுக்கு திடீர்னு என்னாச்சு? இந்த கீதா இருக்கா இல்லையாக்கா, அவளுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்குன்னு பார்த்துடுங்க. நேற்றைக்கு பெஞ்ச மழைக்கு வெளியே தான் இறங்க முடியுமா எப்படி? ஆமாம் ஆமாம், நேற்று சரியான மழை. நான் எல்லாம் 6:30க்கே கதவை பூட்டிட்டு படுத்துட்டேன் உமா. எப்பா என்ன இடி மின்னலாக இருந்துச்சு பார்த்தியா? ஆமாக்கா, எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. நானும் நல்லா பயந்துக்கிட்டு தான் வீட்டில் இருந்தேன். இவிய வந்துக்கிட்டு இருந்திருக்காவக்கா. அந்த நேரம் இவன் நாகர்கோயில் நின்று ஃபோன் அடிச்சிருக்கா. ஏன் என்னவா அவளுக்கு? ஃபோன் பண்ணி இவ கேட்டிருக்காக்கா, செல்வா நீ எங்கே இருக்கான்னு. ஆத்திர அவசரத்து ஏன் அவ வீட்டுக்காரனுக்கு அவளுக்கு ஃபோன் அடிக்க முடியாதா? என் வீட்டுக்காரனுக்கு எதுக்குக்கா அடிக்கணும்? ஆமாம் அதானே. இந்த கோம்பையனா நான் நாகர்கோயிலில் தான் இருக்கேன்னு சொல்லியிருக்கான். உடனே அவ சரி செல்வா நானும் நாகர்கோயிலில் தான் இருக்கேன், என்னை பிக்கப் பண்ணிட்டு வான்னு சொல்லிட்டு கொண்டு போன ஸ்கூட்டியை அங்கேயே பார்க்கிங் எங்கே விட்டாலும் அங்கேயே விட்டுட்டு இவன் கூட வந்திருக்காக்கா. அட கடவுளே, ஏன் இவன் ஸ்கூட்டியில் வர்றதுக்கு என்ன? அவ எப்படி ஸ்கூட்டியில் வருவா? அவளுக்கு இவிய கிடைச்சா போதுமே, இவிய கூடயே தொத்திக்கிட்டு வந்துடலான்னு வந்திருக்கா. இவனும் கூட்டிக்கிட்டு வந்திருக்காக்கா. ஆமா உமா, செல்வா கீதாவை கூட்டிட்டு வந்தது உனக்கு எப்படி தெரியும்? நீ எப்படி பார்த்தா? என்ன செல்வா வந்த உடனே உளறிட்டானா எப்படி? ம், ஆமா ஆமா, உளருவான் உளருவான், நல்லா உளருவான். அவன் இந்த விஷயத்துல ரொம்ப கரெக்டாக இருப்பாக்கா. ஒரு வார்த்தை சொல்லலை பார்த்துக்கிடுங்க. சரி, அவியன்ற வந்தவனு உனக்கு எப்படி தெரியும்? நல்லா மின்னலா இருந்துச்சு இல்லைக்கா. இந்த பிள்ளை வேற மின்னலுக்கு நல்லா பயந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி அடுப்பங்கரை கதவை பூட்டிட்டு ஜன்னலையும் பூட்டலான்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போய் பார்க்கும்போது ஜன்னலை பூட்டி இவன் அவளை இறக்கி விடியதை நான் பார்த்தேன். அட கடவுளே, எனக்கு அப்ப வந்துச்சு பாருங்கக்கா சரியான கோபம்.
கையில் எதுவும் கிடச்சா தூக்கி அடிச்சிடலான்னு தோணுச்சு. எல்லா கோவத்தையும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே இருந்தேன். இறக்கி விட்டது தான் விட்டான். விட்டவன் உடனே வீட்டுக்கு வந்தானா, அதில் நின்றுக்கிட்டு கீதா பார்த்து போ கீதானே, அவ வீட்டுக்கு முன்ன விட்டுட்டு சொல்லியான், கீதா பார்த்து போ கீதானே. என்ன உமா சொல்லியா? ஆமாக்கா, இதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே இல்லையா இருந்தேன். இவன் எங்க சும்மா கேட்டா உடனே கதையை மாற்றுவான்னு சொல்லிட்டு ஃபோனில் வீடியோவை எடுத்தேன். அப்புறம் ஒன்றும் தெரியாதது மாதிரி அவளை இறக்கி விட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். வந்த உடனே நானும் ஏங்க மழையில் நல்லா நனைஞ்சிட்டிங்களான்னு கேட்கேன். ஆமாம் ஆமாம் சொல்லிட்டு ஒரு துண்டை எடுத்து தலையை தோட்டிக்கிட்டு உடனே வீட்டுக்குள்ளே போயாச்சு. இனி வந்த உடனே கேட்டால் ஏதாவது பெரிய உருட்டா உருட்டுவான்னு சொல்லிக்கிட்டு அவன் மேலெல்லாம் கழுவிக்கிட்டு வந்த உடனே அந்த எடுத்த வீடியோவை அதை உங்கள் குழந்தைனார் செல்லுக்கே அனுப்புனேன்க்கா. வந்த உடனே ஃபோன் எடுத்து பார்த்துக்கிட்டு, நீ என்ன நினச்சிட்டு இருக்கா? இப்போ எது நான் கீதாவை என் ஃப்ரெண்டை நான் கூட்டிருந்தா எதுக்கு வீடியோ எடுத்து நீ எனக்கே அனுப்பியிருக்கேன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஆடி புழிஞ்சாவக்கா. இவ்வளோ நாளாக அவகிட்ட பேசுனா எடுத்தனா திட்டுனா அதை அமைதியாக கேட்டுட்டு போவேன். நீ அத்தைக்கு என்னையே போட்டு திட்டிக்கிட்டு அடிக்க வேற செஞ்சிட்டாங்க்கா. என்ன உமா சொல்லியா? செல்வா அடிச்சிட்டானே உன்ன? ஆமாக்கா, அதான் உங்ககிட்டே அத்தான்கிட்டே சொல்லிட்டு போலான்னு வந்தேன். அத்தா எங்க? அவையே கடைக்கு போயிருக்காவ. செல்வா இப்ப எங்க? நான் வந்து கேட்க உமா. ஆ, காலையிலே கிளம்பி எங்கேயோ போனாக்கா. நான் எங்க போறா யாது போறான்னு ஒன்றும் கேட்கல. எனக்கு சரியான மனசு வருத்தமா இருந்துச்சு. அதான் உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன். இங்க பாரு உமா, அவன் வந்தோடனே என்கிட்ட சொல்லு, நான் வந்து கேட்கேன்.
ஆமா ஆமா, நல்லா கேட்டுருவாவ.
சின்ன பொண்ணு, பிரச்சனை என்னன்னு தெரியாம நீ பேசாத பாத்துக்க.
பிரச்சனை என்னவா இருந்தாலும் நீங்க ஃபர்ஸ்ட் ஓட தானே செய்விய, யாருக்குமே ஹெல்ப் பண்ண மாட்டீங்களே. இப்ப என்ன புதுசா?
சும்மா இரு சின்ன பொண்ணு, பிரச்சனை என்னன்னு தெரியாம நீ ஏதாவது தெரியாம பேசிக்கிட்டு இருக்காத.
என்னாச்சு?
செல்வா உமாவை அடிச்சிருக்கான்.
ஓ சரி, அதையா இவ்வளோ பெருசாட்டு பேசிட்டு இருக்கிறிய? நிஜமாவா உமா?
ஆமா சின்ன பொண்ணு.
சரி விடு, வருத்தப்படாத, பார்த்துக்கலாம். ஏக்கா, ராணியக்காளுக வீட்டில் தங்கச்சி வந்திருக்கியாவ தெரியுமா?
அப்படியா? என்ன திடீர்னு வந்திருக்கு? போன வாரம் இவி அங்க போனவ, இந்த வாரம் அவி எங்க வந்திருக்கேவ?
என்னவோ?
சும்மா வந்திருப்பாவ, அக்களை பார்த்துட்டு போலானே. ஏக்கா, நானும் இவியெல்லாம் பிள்ளைகளை மாட்டு காலையில் வெளியே போகிறேன்னாக்கா, சாயங்காலம் என்ன தேடாதுங்க, சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்னண்ணா திடீர்னு காலங்காத்தாலே வெளியே போறிய?
ஆமாக்கா, வெளியெல்லாம் போய் பல நாள் ஆகுது, அதான் காலையிலேயே நாங்கள் வெளியே போகிறோம். சரி, என்ன தேடாதீங்கனாக்கா, சொல்லிட்டு போலான்னு வந்தேன். கரெக்டா?
ம் ம் போ போ.
சரி உமா, வருத்தப்படாத, வந்து கேட்கலன்னா. ஆ, போயிட்டு வரேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு. உமாளோ, உமா. என்னக்கா? பாத்தியா, உனக்கு செல்வாவுக்கும் பிரச்சனை, செல்வா ஒன்று அடிச்சிட்டானெல்லாம் சொன்ன பிறகு கூட கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் அவள் வெளியே போடுறாளாம். ம் ம். இருங்க நான் வாரேன், என்ன யாதுன்னு கேப்போன்னு சொல்லிட்டு ஒன்றும் சொல்லலை பத்தியா? அவ காரியம் நடந்தா போதும், எப்படி போறா பாரா. ம் சரி, நீ வருத்தப்படாத. ஆ, அத்தா வரட்டு, வந்தோடனே என்ன ஏதுன்னு சொல்லிக்கிட்டு செல்வாவை நான் வந்து பேசிட்டேனா. ம் சரிக்கா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ வருத்தப்படாத உமா, நான் வாரேனா. ம் சரிக்கா.
ஐயோ, ஆத்திரத்துக்கு ஒரு அவசரத்துக்கு ஒரு லிஃப்ட் கொடுத்தது ஒரு தப்பா போச்சு. நேத்து அடிச்சு தூக்கி போட்டா, சோஃபாவை விட்டு கூட எழும்ப முடியலையே. ஆ, உமா, உமா, ஏ உமா, ஐயோ உமா, உமா.
என்னப்பா?
கனி, அம்மா இல்லையா மக்களே? அம்மா கிட்ட அப்பாக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு, ஒரு கப்பு காப்பி சூடா போட்டு தர சொல்லுமாக்கா. போமாக்கா.
அம்மா வீட்ல இல்லப்பா, பெரியம்மா வீட்டுக்கு போனவ.
பெரியம்மா வீட்டுக்கா? என்ன திடீர்னு பெரியம்மா வீட்டுக்கு போயிருக்கா?
என்னன்னு தெரியலப்பா, அம்மா போகும்போதே அழுதுகிட்டு தான் போனாவ.
அழுதுகிட்டு போனாளா? அடி வாங்கினதுன்னா அவ எதுக்கு அழுதுட்டு போனா? சரி மக்களே, சரி நான் பார்த்துக்கிட்டேன், நீ போ.
ஆ சரிப்பா.
அங்க போய் என்னத்தெல்லாம் சொல்லி கொடுத்தான்னு தெரியலையே. ம்.
என்ன சத்தம் வீட்டுக்குள்ள?
உமா, வா உமா.
உன்ன வாயில ரெண்டு அடி தந்திருக்க வேண்டியது, அப்பதான் வாயை திறக்காம கிடந்திருப்பா. ம், அந்த தப்பை நான் பண்ணிட்டேன். ம்.
ஏன் உமா, எதுக்கு இப்படி நான் அடிச்சு தூக்கி போட்டுட்டு போயிருக்கா? நேத்தை நீ தூக்கி போட்ட சோஃபால எழும்ப முடியாம கிடக்கே.
எழும்பா, நீ எழும்பித்தான் பாரா. உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா பைக்கில் கூட்டிட்டு திரிவா.
ஒரு ஆத்திரத்துக்கு லிஃப்ட் கொடுத்தேன் உமா, அது ஒரு குற்றமா?
ஏன், அவ வண்டி இருக்கும்போது அதை பார்க்கிங்ல போட்டுக்கிட்டு உன் வண்டியில நீ கூட்டிட்டு வந்திருக்கிறியனா உனக்கு எவ்வளவு திமிரு இருந்திருக்கணும் சொல்லலாம். என்ன அடிப்பேன் அடிப்பேன்னு சொல்லுவா, இவ எங்க நம்மளை அடிப்பான்னு ஒரு இளக்காரன், அப்படிதானே? அது உனக்கு இருக்கக்கூடாதுன்னு தான் நேத்தைக்கே உனக்கு பூஜையை போட்டுட்டேன்.
இனி அடிப்பேன் அடிப்பேன்லாம் உன்கிட்ட சொல்றதே கிடையாது. Only action, no reaction, okay?
Uma, வெளியே தலை காட்ட முடியல உமா. நான் எப்படி வெளியே போவேன்?
முதல்ல எழும்பி நின்னுதான் பாரான், அப்புறம் வெளியே போறதை யோசிக்கலாம். அதனால தானே முகத்தையும் காலையும் உடைச்சேன். அப்போ நீ இவ்வளவு அடி வாங்கின பிறகும் திருந்தலைங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது. ஆ, அப்படிதானே?
ஐயோ, நான் இனி யாருக்கும் லிஃப்ட் கொடுக்கவும் இல்லை, யாரையும் கூட்டிட்டும் திரிய மாட்டேன் உமா. ப்ளீஸ் உமா.
ம், நீ 2 நாளைக்கு சொல்லுவ, மறுபடியும் நீ உன் பழைய வேலையே நீ பாப்பா, பார்த்துக்கலாம்.
ஆமா, மைனிக்கு வீட்டுக்கு எதுக்கு போனா? அங்க போய் என்ன சொன்னா?
ஆ? உண்மைய சொன்னேன். ம், ம். என்ன சொன்னா வெண்ண சொன்னா நீ? ம்.
அங்க போய் என்னத்த சொல்லி கொடுத்தான்னு தெரியலையே. மைனி வந்தவன என்ன நினைப்பாவ? பொண்டாட்டி கையில அடி வாங்கிட்டு இப்படி கிடக்கேன்ல நினைப்பாவ. ஐயோ ஐயோ, என்ன அடி அடிச்சிட்டா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.